மீண்டும் ஒரு முறை சட்டமன்றத்தில் திருத்தங்களை ஏற்றோ அல்லது ஏற்காமலோ மீண்டும் அதே மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டால் அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். சட்டமன்றத்தில் மசோதாக்களை நிறைவேற்றி எப்படி அமல்படுத்த முடியும்? அமல்படுத்தவே முடியாது. அப்போது கால வரை நிர்ணயம் வேற ஒன்றும் பண்ணலை. ஒரு கால உங்களுக்கு வந்ததுன்னா 3 மாதத்துக்குள்ளே அது முடிவெடுங்க என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இது என்ன கஷ்டம் நம்ம குடியரசு துணைத் தலைவருக்கு? திருவள்ளுவர் வந்து சனாதன கொள்கைகளை தான் சொல்லியிருக்காரு திருவள்ளுவர்னு சொல்லுவார். இவர் எல்லாம் சொல்லுவார். அவர் பேசுவது, அவர் நடத்துகிற நிகழ்ச்சிகள், பங்கேற்பது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய அப்பட்டமான பிரச்சாரகர் அவர். அவங்க வந்து சோதனை பண்ணதை தப்புன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. நீதிமன்றமும் சொல்லியிருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பொய் சொல்லாதீங்கன்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்குது. பொதுவாக அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு ஒரு நேர்மையான செயல்பாடாக இல்லைங்கிறது ஒட்டுமொத்தமாக பல விஷயங்களாக தெரியும். விசாரிக்கிறாங்க, விசாரித்து என்ன முடிவு சொன்னாலும் யார் வேணாலும் ஏற்றுக்க வேண்டியது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழக மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நீதித்துறைக்கு எதிரான கருத்துக்களை துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறதா வந்து கபில் சிபல் அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இது வந்து நீதித்துறையை குற்றம் சாட்டுவது வந்து அரசே வந்து இந்த மாதிரியான செயல்களை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் அது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என வர்ணிப்பார்கள். நியாயமான தீர்ப்புகள் வந்தால் அது சட்டத்திற்கு விரோதமானது என்று விமர்சிப்பார்கள். இதுதான் பாஜக. குடியரசு துணைத் தலைவர் பாஜக கட்சியை சேர்ந்தவர். அவர் துணைத் தலைவருங்கிற பெயர் இருக்கலாமே தவிர அவர் பாஜகவினுடைய பிரதிநிதி. அதாவது அவர் எப்போ கவலைப்பட்டிருக்கணும் அப்படின்னா தெரியாத விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாடு உள்பட பல மாநிலங்கள் பேரவைகளில் மசோதாக்கள் நிறைவேற்ற ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஆளுநர் அதை பரிசீலித்து ஏற்கலாம், ஏற்காமல் இருக்கலாம். அவர் ஏற்கவில்லை என்றால் இதை ஏற்கவில்லை, என்னென்ன இதில் திருத்தம் செய்யுங்கள் என்று திருப்பி அனுப்பலாம், அல்லது உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். எதுவுமே செய்யாமல் 10 வருஷத்துக்கு அவர் கிடப்புலேயே வச்சுருக்கிறாரு. இதை பற்றி செய்தியாளர்கள், உங்கள் மாதிரி செய்தியாளர்கள் கேட்டபொழுது என்ன சொன்னார்னா, நான் அதை பற்றி எந்த முடிவும் எடுக்கலைன்னா அந்த மசோதா செத்து போய்விட்டது என்று அர்த்தம் என்று ஆளுநர் ரவி சொன்னார்.
ஆமா, சொல்லியிருந்தாரு.
சொல்லியிருந்தார்ல, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல?
இல்ல, ஆனா
இதை இல்லை வர இதெல்லாம் இந்த துணைத் தலைவருக்கு, பிரதமருக்கு, குடியரசுத் தலைவருக்கெல்லாம் தெரியும்ல. இப்படி மாதிரிலாம் பண்ணாதப்பா, இப்படி சட்டம் அப்படி சொல்லலை, சட்டப்படி அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படுன்னு சொல்லியிருக்கணும், அப்படியெல்லாம் சொல்லலை. வேறு வழி இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறது. உச்சநீதிமன்றம் இதை பரிசீலித்து தமிழ்நாட்டு ஆளுநர் ரவி செயல்பட்டது சட்டவிரோதமான செயல். ஒரு மசோதாவை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அதை அவர் ஒன்று அதை ஏற்க வேண்டும், ஏற்று அங்கீகரித்து கையெழுத்திட்டு அது சட்டமாகுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இல்லை என்றால் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது திருப்பி சட்டசபைக்கு திருப்பி அனுப்பணும், சட்டமன்றத்துக்கு. அது சட்டமன்றம் திரும்பி வந்தால் மீண்டும் ஒரு முறை சட்டமன்றத்தில் திருத்தங்களை ஏற்றோ அல்லது ஏற்காமலோ மீண்டும் அதே மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டால் அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். அதுக்கு மேலே அது மறு அப்பீலுக்கு வேலையே கிடையாது. ஆனால் அவர் எதையுமே செய்யலை. செய்யாத நிலையில் பஞ்சாப் சட்டசபை நடந்த பிரச்சனைகளை சொந்தமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்து அது கடுமையாக விமர்சிக்கப்பட்ட பொழுது அதற்கு பிறகு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சுட்டா கூட எந்த முடிவும் எடுக்கலை. அப்போ உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு நாடிய பொழுது உச்சநீதிமன்றம் இதை விசாரித்து அதன் மீது ஆளுநர் செயல்பட்டது சட்டவிரோத செயல், அதனால் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் அனைத்தும் செல்லுபடியாகும், இந்த பிரிவின் கீழ் அது அனைத்தும் செல்லுபடியாகும் என்று அறிவித்து விட்டது. அதே போல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டால் எவ்வளோ காலம் அதை வைத்துக்கலாம், ஒரு கால வரையறை வேணும்ல. ஒரு மசோதா அனுப்பப்பட்டால் எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நடைமுறை இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது எப்படி சட்டமன்றத்தில் மசோதாக்களை நிறைவேற்றி எப்படி அமல்படுத்த முடியும்? அமல்படுத்தவே முடியாது. அப்போது கால வரை நிர்ணயம் வேறு ஒன்றும் பண்ணலை. ஒரு காலம் உங்களுக்கு வந்ததுன்னா 3 மாதத்துக்குள்ளே அது முடிவெடுங்க என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இது என்ன கஷ்டம் நம்ம குடியரசு துணைத் தலைவருக்கு?
இல்ல, அப்படி 3 மாத காலம் வந்து கெடு விதிப்பது வந்து நீதித்துறை வந்து ஒரு குடியரசுத் தலைவருக்கு கெடு விதிக்கலாமா?
அதாவது
அது வந்து சட்டத்திலே இல்ல அப்படின்னு தானே வந்து நீதித்துறை சொல்லுது.
சட்டத்தில் இல்லைன்னா ஒரு மசோதா எத்தனை ஆண்டு வேணாலும் வச்சுக்கலாங்கிற சட்டத்தில் இடம் இருக்கா?
இல்ல, மசோதாவை வைத்திருப்பது வந்து அதற்கு வந்து கண்டனத்தை வந்து நீதிமன்றம் தெரிவிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும்
குடியரசுத் தலைவரே வச்சிருக்கிறாங்களே, குடியரசுத் தலைவரை வருஷ கணக்காக எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாமா?
இல்ல இல்ல அது வந்து 3 மாத காலம் அப்படிங்கிறது வந்து அந்த கெடு வந்து ஆணை விதிக்க முடியாது இல்லையா ஒரு குடியரசுத் தலைவருக்கு?
ஏன் விதிக்கக்கூடாது?
நீதித்துறை எப்படி விதிக்க முடியும்?
அது ஒன்றும் தப்பாக சொல்லலையே. உங்களுக்கு ஒரு மசோதா இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த பிரச்சனைக்கு பைசல் பண்ணுங்க என்று சொல்வதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லையா?
இல்ல, அந்த கால வரையறை வந்து குடியரசுத் தலைவருக்கு கொடுக்க முடியாது இல்லையா?
ஏன் கொடுக்கக்கூடாது? குடியரசுத் தலைவர் அரசியல்
அவங்க கொடுத்த அந்த 142 கீழ் அப்படிங்கிறத வந்து அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்க கூடாது இல்லையா?
குடியரசுத் தலைவராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்கிற நீங்களாக இருந்தாலும் பதில் சொல்லுகிற நானாக இருந்தாலும் அத்தனை பேரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர்கள். இதை தாண்டி எவரும் கிடையாது. குடியரசுத் தலைவர்னா அவரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவங்க தான்.
இல்ல,
குடியரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார். அவருக்கு அனுப்பப்படுகிற இந்த மசோதாக்களை 3 மாத காலத்திற்கு முடிவு காணுங்கள் என்று உச்சநீதிமன்றம் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நெருக்கடியே வந்தது. நீங்க மசோதாக்களை கால வரையறை இல்லாமல் தேக்கி வச்சிருக்கிறீங்க. அப்படி தேக்கி வைக்கிறதுனால பாதிக்கப்படுது. ஒரு மசோதா சட்டமன்றத்திலேயோ அது முன்வைக்கப்பட்டு விவாதிக்க நிறைவேற்றப்பட்டால் அது மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை.
அதில் வந்து அரசியல் உள்ளே வரக்கூடாது, ஒரு துணைவேந்தர் நியமனத்தில் அரசியல் வரக்கூடாது, அது வந்து கல்வியும் சரி அது நிர்வாகத்தையும் சரி பாதிக்கும் அப்படிங்கறதுனாலதான் வச்சிருந்தேன்னு அது வந்து ஆளுநர் அவர்கள் அந்த இடத்துல அதற்கான கருத்துக்களை சொல்லியிருந்தார் இல்லையா?
இந்த ஆளுநர் சொல்கிற எந்த காரணமும் பொருத்தமற்ற காரணம்.
இல்லையா ஆளுநர்
இல்லை, இவரே வந்து, அதாவது இவர் ஆளுநராகவே செயல்படலை. இவர் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதியாக செயல்பட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆளுநராகவே இவர் வந்த காலத்திலிருந்து இன்று வரையில் ஒரு ஆளுநராக செயல்படலை. அதற்கு மாறாக ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய பிரச்சாரகராக தான் அவர் செயல்பட்டுட்டு இருந்தார். எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருவள்ளுவர் சிலை வைப்பார், அதுக்கு காவி ட்ரெஸ் மாற்றுவார், எல்லாம் பண்ணுவார். திருவள்ளுவர் வந்து சனாதன கொள்கைகளை தான் சொல்லியிருக்காரு திருவள்ளுவர்னு சொல்லுவார். இவர் எல்லாம் சொல்லுவார். அவர் பேசுவது, அவர் நடத்துகிற நிகழ்ச்சிகள், பங்கேற்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய அப்பட்டமான பிரச்சாரகர் அவர்.
இல்ல, இப்போ திருவள்ளுவர் வந்து சனாதனத்தை வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா நீங்க?
திருவள்ளுவருக்கும் சனாதன சம்மந்தம் கிடையாது. அவர் எந்த மதத்தையும் இல்லை அவர்
அவர் எந்த இல்ல, நான் என்ன குறிப்பிடுறேன்னா அவர் மதத்தை குறிப்பிட்டு சொல்லல, ஆனா வந்து அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா? இப்ப பாஜகவும் அதுதானே சொல்லுது. ஆனா குறிப்பிட்டு தானே வந்து திமுகவுல இருக்கக்கூடிய அமைச்சர்
பாஜக அனைவரும் சமம்னு அது சொல்லாது, அது செய்யவும் செய்யாது.
இல்ல, இந்துத்துவாக்கு மட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணலையே.
இல்லை, ஆர்எஸ்எஸ் அது ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி சொந்தமாக சுயமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டளையை நிறைவேற்றுகிற அமைப்பு. அதனால் அதுக்கு வந்து சமத்துவத்தில் நம்பிக்கை கிடையாது. ஆர்எஸ்எஸ்க்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை கிடையாது. சர்வாதிகாரத்தில் நம்பிக்கையுடைய ஒரு அமைப்பு, பாசிச கொள்கையுடைய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் நாட்டில் வாழுகிற 140 கோடி மக்களும் சமமாக வாழ வேண்டும் என்ற விருப்பத்தை கொண்ட அமைப்பு அல்ல ஆர்எஸ்எஸ். அது ஒரு இந்துத்துவ அமைப்பு. மத வெறியின் மூலமாக தங்களை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய மிக மிக மோசமான அமைப்பு. அதனுடைய அரசியல் பிரிவு தான் பாஜக.
RSS என்ன உத்தரவு போடுகிறதோ அந்த உத்தரவை கம்மா புஷ்டாப்பு நீக்காமல் அப்படியே நிறைவேற்றுவதுதான் பாஜக.
இப்போ நீங்க சொல்றீங்க பாஜக வந்து இந்துத்துவா அப்படின்னு, இந்து மக்களுக்கு எதிரான விரோதமான செயல்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரியான செயல்களை எல்லாம் வந்து இப்போ திமுகவுல நடந்துட்டு தானே இருக்கு, பேசிட்டு தானே இருக்காங்க.
இந்து மக்கள் வேற, இந்துத்துவ வேற. திமுகவில் இந்து மக்களை யாரையும் அவங்க விமர்சனம்னு பேசலை.
யாரு விமர்சனம் பண்ண ஐயா, நீங்க பொன்முடி அவர்களுடைய பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா?
கேளுங்க, யாரும் இல்லை, நான் சொல்லிடுறேன், கேட்டுங்க, கேளுங்க. பொன்முடி பேசியது தவறு. பொன்முடி பேசியதை அந்த கட்சியிலேயே இருக்கிற மகளிர் அணியினுடைய செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் கனிமொழி அவர்கள் பகிரங்கமாக கண்டித்து எல்லா இடங்களிலும் வந்திருக்கிறது. இருங்க, உடனடியாக அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க
கட்சி பொறுப்புலேருந்து நீக்கிட்டாங்களே.
ஐயா? கட்சி பொறுப்புல கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு செய்தி பாக்குறது இல்லையா? கட்சியில ஏதாவது பொறுப்புல இருந்து நீக்கிட்டா கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற பயத்தில் வந்து திமுகவினுடைய தலைவர் வந்து நீக்கி இருக்காரு. ஆனா அவர் பேசுனது வந்து ஒரு சாதாரணமாக இல்லை, என்னை போலவோ ஒரு சாதாரண மனிதனாக அவர் பேசவில்லை. ஒரு அமைச்சராக அரசியல் சாசனத்தில் வந்து அவர் வந்து கை வைத்து நான் வந்து நீதிக்கும் சட்டத்திற்கும் வந்து கட்டுப்படுவேன், மக்களுக்காக உழைப்பேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரு ஒரு பொறுப்பேற்று தான் அந்த இடத்துல இருந்து வந்திருக்காரு. அப்படி பேசும்பொழுது எந்த ஒரு மதத்தினரையும் பெண்களையும் இழிவாக பேசக்கூடாதுங்கிறது வந்து அரசியல் சாசனத்துல இல்லையா?
பெண்களை பற்றி நீங்கள் நிறையா சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதை பற்றி நிறையா சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் பேசியது தவறு. அவர் பேசியது கேளுங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
தவறுங்கிறது முடிக்க அதுக்கான நடவடிக்கை எடுக்கலையே. ஒரு அமைச்சராக தானே பேசியிருக்காரு, திமுக தலைவராக பேசல, அவரு அமைச்சராக பேசியிருக்காரு.
அவர் வந்து அமைச்சராக அங்கே போகலை. அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணது திருவாரூர் தங்கராசனுடைய விழாவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு திராவிட கழகம் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சி.
அப்ப
கேட்டுங்க, சொல்கிறது கேட்டுங்க. அவர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கார். அவரை அந்த துணை பொதுச் செயலாளர் பொறுப்புலேருந்து அவங்க நீக்கியிருக்காங்க. அமைச்சராக இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்கிறத முதலமைச்சர் முடிவு பண்ணுவார்.
இல்ல அதுதான் ஏன் இப்ப வரைக்கும் இது வந்து ஒரு உயர் நீதிமன்றமே வந்து அதற்கான அவர் மேல் வந்து வழக்கு பதியலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்ப வரைக்கும் ஏன் வந்து தமிழகத்தின் முதல்வர்
உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது தேவைப்பட்டால் அல்லது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், வழக்கு பதிவு பண்ணும், கைது பண்ணுறதா கைது பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அவர் பேசியதை நான் ஆதரித்து பேசலை, பேசியது தப்பு, அவ்வளவுதான் இந்த கேள்விக்கு பதில், அவ்வளவுதான்.
சார், இன்னைக்கு கல்லூரிகள்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு பிரச்சனையாக இப்போ வந்து இந்த சின்னத்துறை விவகாரத்தை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு மாணவர் வந்து தாக்குதல் நடத்தி சாதியின் அடிப்படையில வந்து தாக்குதல் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கூட போய் அந்த மாணவனுக்கு சப்போர்ட்டடா பேசிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பழனி ஆண்டவர் கல்லூரியில வந்து பேராசிரியர் மாணவனை தாக்கி பெரிய ஆபாசமான வார்த்தைகளால் பேசி வந்து உன்னால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து கல்லூரிகள்லயும் பள்ளிகள்லயும் வந்து வெடித்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்க போகிற மாணவர்கள் அங்கே பயிற்சி அளிக்கிற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அது ஒரு நட்பு வட்டம் மாதிரி இருக்கணும். ஒரு நட்பு வட்டம் பண்ண ஆசிரியருக்கும் மாணவருக்கும் ஒரு, அதாவது ஒரு அதிகார துணியிலையோ அல்லது வேறு மாதிரி இது இல்லாமல் ஒரு நட்பு வட்டமாக இருக்கணும். ஏன்னா மாணவர்களை உருவாக்கி தர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்குது. அது மாதிரி பேராசிரியர்களுக்கு நல்ல கல்லூரியில் மாணவர்களை உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு இருக்குது. 1-2 சம்பவங்கள் அங்கங்கே நடக்குது. ஒட்டு மொத்தமாக எல்லா கல்லூரியும் நடக்குது அல்லது எல்லா பள்ளியிலும் நடக்குது அப்படின்னா அது சரியான கருத்தெல்லாம் கிடையாது. 1-2 சம்பவம் நடக்குது. ஒரு உண்மையில் ஒரு மாணவர் இன்னொரு மாணவரை தாக்குறாரு. அதுவும் 8ஆம் வகுப்பில் தாக்குறாரு.
ம்.
8ஆம் வகுப்பு மாணவர் தடுக்க வந்த ஆசிரியரும் தாக்கப்பட்டிருக்கிறாரு. அது பையில் போகும்போதே தாக்குதலுக்கு ஒரு அருவாளை ஏதோ ஒரு ஆயுதத்தை பையில் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறாரு. 1000 பேர் 500 பேர் படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இப்போ ஒவ்வொரு பையன் சோதனை பண்ணி அனுப்புறதுங்கிறதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு வெறித்தனம் ஏற்படுவதற்கு என்ன காரணம், ஏன் இப்படிலாம் வருது, இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நல்ல ஒரு ஆய்வு தேவை, கண்டிப்பாக தேவை. ஏன்னா இதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்தாலும் கூட அந்த ஒரு குடத்தில் ஒரு குடம் நிறைய நிறைந்திருக்கிற பாலில் ஒரு சொட்டு விஷத்தை ஊற்றினா ஒட்டுமொத்த பாலும் வீணாக தான் போகும். அதே மாதிரி இது அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்தாலும் கூட இவையெல்லாம் நடக்காமல் இருப்பது ஏன் நடக்குதுங்கிறது முதல்ல தெரியணும். பொதுவாக கண்டித்து அறிக்கை விடுறதுங்கிறது வேறு, ஏன் நடக்குது, ஏன் அந்த மாணவர்கள் அப்படி ஆனால் மனநிலைக்கு ஆகுறாங்க என்பதை கண்டறிவதும், எதிர்காலத்தில் இது மாதிரிலாம் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் இது குறித்து நம்முடைய கல்வித்துறை ஆய்வு செய்ய வேண்டும்.
ம்.
ஆய்வு செய்து ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் இதெல்லாம் பொதுவாக நடப்பது சமூகத்துக்கு கேடாக முடியும்.
வக்பு சட்ட திருத்த மசோதா, இந்த மசோதாக்களுக்கு வந்து தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இது வந்து இடைக்கால தடையும் வந்து விதித்திருக்கிறாங்க. இந்த இடைக்கால தடை வந்து கண்டிப்பா முஸ்லிம்களுக்கு எதிராக வருமா இல்ல வந்து சாதகமாக வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்?
தீர்ப்பு வழங்கின பிறகு தான் தெரியும்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டேன்?
ஆமாங்க, இப்படி தான் இருக்கும்னு கோர்ட்டு இப்படி தான் தீர்ப்பு சொன்னால் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாவுக்கு எதிராக நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, வெறும் இஸ்லாமிய பிரச்சனையாக இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது. இதை இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, வழக்கு எங்கள் கட்சியும் வழக்கு போட்டிருக்கேன். கட்சியுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா வழக்கு போட்டிருக்காரு, திமுக வழக்கு போட்டிருக்கிறாங்க, அகில இந்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வழக்கு போட்டிருக்காங்க, இன்னும் பலர் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது.
ஏற்றுக்கொண்டு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. நீங்கள் இதை அமுல்படுத்தக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது.
ஆமா.
தடை விதித்து அடுத்த விசாரணைக்கு தேதி போட்டிருக்குது. விசாரிப்பாங்க. விசாரித்து அவர்கள் என்ன முடிவு தெரிவிப்பார்கள் என்பதை நம்ம முன்னாடியே யூகமாக சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. தீர்ப்பு வரட்டும், என்னென்னு பார்க்கலாம். நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையோடு தான் வழக்கு போட்டிருக்கிறோம்.
இப்போ இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல வந்து தமிழக அரசு அவங்களுடைய வாதங்களை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அங்க இருந்து வந்து நிறைய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் செந்தில் பாலாஜி அதாவது அமைச்சர் மேல ஏற்கனவே இன்னும் நிறைய ஆவணங்கள் கிடைத்திருப்பதாகவும் வந்து தகவலை வச்சிருந்தாங்க. இப்போ ஏற்கனவே வந்து எங்க தமிழக அரசு மேல் எந்த ஒரு குற்றமும் இல்லை அப்படின்னா இடியினுடைய ரெய்டுக்கு வந்து அவங்க அப்ரூவல் கொடுத்திருக்கலாம் இல்லையா சார்? ஏன் வந்து அவங்க வழக்கு தொடுத்தாங்க? இது இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்க வந்து சோதனை பண்ணதை தப்புன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. நீதிமன்றமும் சொல்லியிருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பொய் சொல்லாதீங்கன்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்குது. பொதுவாக அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு ஒரு நேர்மையான செயல்பாடாக இல்லைங்கிறது ஒட்டுமொத்தமாக பல விஷயங்களாக தெரியும். விசாரிக்கிறாங்க, விசாரித்து என்ன முடிவு சொன்னாலும் யார் வேணாலும் ஏற்றுக்க வேண்டியது.
அமலாக்கத்துறை ரெய்டு நடத்த போறதாக இருந்தா ஒரு ஒரு குற்றவாளியாக இருந்தா அவங்க கிட்ட முன்னாடியே எப்படி சார் சொல்லிட்டு போவாங்க?
அவங்கள்ட்ட சொல்ல சொல்லி யாரும் சொல்லலையே.
அவங்க சொல்லிட்டு வந்திருக்கணும்னு தானே கேக்குறாங்க.
அப்படி சொல்ல, அவங்க சோதனையிட்ட முறை, தலைமை அலுவலகத்தில் போய் சோதனையிட்ட முறை தவறு அப்படிங்கிறதான் பிரச்சனை.
அததானே நீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருந்தாங்களே.
கேளுங்க, அதுதான் நீதிமன்றம் சொல்லுது, பொய் சொல்லாதீங்க. அமலாக்கத்துறை சொல்லுது பொய் சொல்லாத, உண்மையை பேசணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது.
அதுதான் அமலாக்கத்துறை வந்து அமலாக்கத்துறை மட்டும் இல்ல, தமிழக அரசையுமே வந்து நீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருந்தது இல்லையா?
கேள்வி எழுப்பட்டான், வழக்கு விசாரிக்குது.
நீங்க எப்படி விசாரிப்பீங்க?
எப்படி
அப்படின்னா பெண்களை எல்லாம் வெளியே அனுப்பிச்சிடுவீங்களா அப்படின்னு தானே கேள்வி எழுப்பி இருந்தாங்க.
அதாங்க அமலாக்கத்துறை போய் அந்த மாதிரி சோதனை நள்ளிரவில் போய் சோதனை போட்டதெல்லாம் விசாரிக்கிற பொழுது அது மாதிரி நாங்கள் பண்ணலைன்னு அமலாக்கத்துறை சொல்லுது.
ஆமா
அமலாக்கத்துறையை பற்றி நீதிமன்றம் என்ன சொல்லுது? பொய் சொல்லாதீங்க, உண்மையை பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை பார்த்தீங்களா இல்லையா?
சார், அதையும் பார்த்து சரி, இல்ல இல்ல அதையும் பார்த்தோம்.
அதை பார்க்கல நீங்கள்.
அதுக்குதான் வந்து தமிழக அரசையும் பார்த்து தானே ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்படின்னா பெண்களை எல்லாம் வெளியே அனுப்பிச்சிடுவீங்களா அப்படின்னு.
அதான் வழக்கு போட்டிருக்கிறாங்க, வழக்கு நடக்கட்டும், நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ இருதரப்பாரும் ஏற்க வேணும். அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக நீதிமன்றம் என்ன சொல்லுதோ தீர்ப்பு ஏற்றுக்க வேண்டியதுதான்.
இப்போ அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி வந்து இன்னைக்கு கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சந்தர்ப்பவாத கூட்டணி
சந்தர்ப்பவாத கூட்டணி எப்படி சார் சொல்றீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, அது எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னில் இருந்து பாஜக எங்களுக்கும் உறவு இல்லை, எந்த தேர்தல் வந்தாலும் கூட்டணி நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு அடித்து பேசினார். எல்லோரும் பேசினாங்க, எல்லோரும் சொன்னாங்க. இப்போ திடீர்னு டெல்லியில் போய் எடப்பாடி பார்த்தாரு.
அமித்ஷா போய் பார்த்தாரு. அவர் இது வேலுமணி, தம்பிதுரை, சண்முகம் இவங்கெல்லாம் பார்த்தாங்க. அங்கே காலையில் போகும்போதே பத்திரிகையாளரை பார்த்தாங்க. பத்திரிகையாளர் பார்க்கும்போது எங்கள் கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தான்னு சொன்னார். அது மாதிரி அமித்ஷா பார்க்க போகிறேன்னு அவர் சொல்லலை, கட்சி அலுவலகத்தை பார்க்க போகிறேன்னு தான் சொன்னார். அமித்ஷா பார்த்துட்டு வெளியில் வந்து என்ன சொன்னார்? தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக நான் உள்துறை அமைச்சரை வந்து சந்தித்து பேசிட்டு வந்தேன்னு சொன்னார்.
பேசிட்டு வந்தேன். ஆமா
உள்துறை அமைச்சர் என்ன ட்விட்டரில் என்ன போட்டார்? அதிமுக எங்களுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டு இருக்கிறது, 2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னார்.
ஆமா ஆமா.
சொன்னாரா? 25ஆம் தேதியிலும் தொடர்ந்து நடக்குது. ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளரை அழைச்சி போய் பேசுகிறவர் வெளிப்படையாக சொல்லலாம், நான் உள்துறை அமைச்சர், பாஜக தலைவர் உள்துறை அமைச்சரை சந்திக்க போகிறேன்னு சொல்லலாம். பேசிட்டு வந்து நாங்கள் தேர்தல் சம்மந்தமாக பேசணும்னு சொல்ல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது சொல்லலை. நான் பொதுமக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பேச வந்தேன்னு அவர் சொன்னார். ஆனால் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் தேர்தல் விஷயமாக பேசணும், கூட்டணி அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணி அமைச்சிட்டோம், என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்.
என்டிஏ கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அழைச்சி பேசிட்டு அப்புறம் கட்சியில் இருக்கிற இன்னொரு நிர்வாகியை செங்கோட்டையனை தனியாக அழைச்சி பேசுகிறாரு. அப்புறம் தம்பிதுரையை அழைச்சி அமித்ஷா பேசுகிறார். இது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுகிறாங்க, சண்முகத்தை அழைச்சி பேசுகிறாங்க. எப்படி ஒரு கட்சியை ஒரு கட்சியினுடைய தலைமையை விட்டுட்டு மற்றவங்களை எப்படி தனித்தனியாக அழைச்சி பேசுகிறாங்க, இவங்க எப்படி போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. அப்புறம் இங்கே வந்த பொழுது 11ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவங்கள்ட்ட பேசி கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அன்னைக்கு அவர் ஒன்றும் சொல்லலை, அமைதியாக தான் இருந்தார். தொலைக்காட்சியில் தான் பார்த்தோம், அமைதியாக தான் இருந்தார். அதுக்கு பிறகு திடீர்னு 16ஆம் தேதி கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, கூட்டணி தான், அமித்ஷா அப்படி சொல்லவே இல்லை, இது பக்கத்தில் உட்காந்து தான் அவர் சொன்னார். தொலைக்காட்சியில் பார்த்தா நான் பார்த்தேன், நம்ம நேராகவே பார்த்தோம், தொலைக்காட்சியில் பார்த்தேன்னு நான் சொல்கிறேன். கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி தான், தொகுதி உடன்பாடு கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி இப்போ திரும்ப அவர் சொல்கிறாரு. இது ரெண்டாவது, தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்காக அதிமுக நிறைய குரல் கொடுத்துருக்குது. இப்போ குறிப்பாக நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காத தவறு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு நலனுக்காக தான் சொல்லியிருக்காரு. தேசிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம், இருமொழி கொள்கையை தான் நாங்கள் ஏற்போம், தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 1512 கோடி நிதி, கல்வி நிதியை உடனடியாக வழங்கணும், இது எடப்பாடி சொல்கிறார். அப்புறம் மார்ச் 5ஆம் தேதி நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டம், முதலமைச்சர் அழைத்த கூட்டம், தொகுதி சீரமைப்பு என்கிற பெயரால் எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஜெயக்குமார் வந்திருந்தார். நண்பர் ஜெயக்குமார் அந்த கூட்டத்தில் பங்கேற்று அரசு கொடுத்த தீர்மானத்தை ஆதரித்து பேசினார். ஒரு சின்ன திருத்தமும் அவர் சொன்னார். ஒரு நல்ல திருத்தத்தையும் கூட ஜெயக்குமார் சொன்னார். அந்த திருத்தத்தையும் முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார். அந்த தீர்மானத்தில் அதை சேர்த்துங்கன்னு சொல்லி ஏற்று அது அந்த தீர்மானம் படிக்கப்பட்டது. ஒரு மனதாக நிறைவேற்றினாங்க. அதில் அரசுக்கு ஒன்றிய அரசாங்கம் எடுக்கக்கூடிய எதிர்காலத்தை எடுக்கிற நடவடிக்கைக்கு எதிரான இது. அது மாதிரி மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்துக்கு 4000 கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு தரணும், ஒன்றிய அரசாங்கம் இது வரைக்கும் தரலை, தர வேண்டும் அப்படின்னு தான் சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட நிதி 37,000 கோடி தமிழகம் கேட்டது, ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல, கொடுக்கணும்னு தான் சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு. இதெல்லாம் இருக்கிற பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிற்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிற நிலையில் இந்த ஒட்டுமொத்தமாக எதிராக செயல்படக்கூடாது என்று நேற்று வரை சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு எப்படி இதெல்லாம் சரியாயிட்டுதா? அந்த பிரச்சனையெல்லாம் எந்த அடிப்படையில் பாஜகவோட கூட்டணி சேர்வார், என்ன கொள்கை அடிப்படையில் சேர்றாரு? ஏற்கனவே ஏன் சேர மாட்டோம், எந்த தேர்தல் வந்தாலும் சேர மாட்டோம், என்ன விலை வந்தாலும் சந்திக்க தயார்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி ஏன் திடீரென்று இப்படி மாற வேண்டிய நிர்பந்தம், நெருக்கடியானால தான் சந்தர்ப்பவாத கூட்டணி சொல்கிறோம்.
இப்போ காங்கிரஸோட வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு வந்து கருணாநிதி ஐயா அவர்களும் வந்து சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்குமே கூட்டணி இருந்துட்டு தானே இருக்கு. அப்ப அது என்ன கூட்டணியாக எடுத்துக்கலாம் ஐயா?
அதை வந்து பிரச்சனை அடிப்படையில் தான் கூட்டணி, பிரச்சனையின் அடிப்படையில் தான் கூட்டணி.
என்ன பிரச்சனை?
மக்களுடைய பிரச்சனை, உரிமைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அடிப்படையில் தான் கூட்டணி. இன்றைக்கி நாட்டில் எது ஆபத்து, யார் வந்து ரொம்ப மோசமான கொள்கைகளை பின்பற்றாங்கிறது தான் பிரச்சனை. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அந்த தேசத்துக்கே ஒரு ஓதமான கட்சி ஒரு பாரதிய ஜனதா கட்சி. அந்த ஆட்சி இருக்குது. அந்த ஆட்சி ஒரு மைனாரிட்டி ஆட்சி தான். ரெண்டு கட்சி தலைவர்களுடைய ஆதரவோடு அந்த ஆட்சி இயங்கிட்டு இருக்குது. மக்களுக்கு எதிரான கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக, பெருமுதலாளிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, மாநில உரிமைகளை எல்லாம் பறித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. அந்த ஆட்சியை கொள்கை கூட்டணி இங்கே வரணும்னு கிடையாது. கொள்கை ரீதியாக எதுக்கணும். யாராக இருந்தாலும் நல்லது செஞ்சால் அதை ஆதரிக்கணும்.
இப்போ நல்லது செஞ்சா ஆதரிக்கலாம். ஆனா வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டு தானே இருக்கு. இப்போ வந்து தமிழகம் ஆட்சி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாக்குறீங்க இல்லையா? ஏன்னா எதற்கு எடுத்தாலும் வந்து கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து கண்டிப்பா நேர்மையான ஒரு குரல் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து உங்க கட்சிக்கு ஒரு நற்பெயர் இருக்கு. அப்ப இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய சட்டவிரோதமான செயல்களை எல்லாமே நீங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க. அப்ப ஏன் வந்து நீங்க குரல் கொடுக்கல? இப்போ தமிழகத்திலயும் வந்து நல்ல ஆட்சி நடக்குதா?
தமிழகத்தில் நல்ல ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கான்னா இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை மீது தமிழ்நாடு முதலமைச்சர் கடும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு காவல்துறை அதிகாரியை அடிச்சாங்க இல்லையா?
வரேன் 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 வர்றேன் வர்றாங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குது.
ம் ம்
சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையின் மீதும் தமிழ்நாடு முதலமைச்சர் எனக்கு தெரியாது, நான் தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லலை. சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்குள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் மேற்கொண்டு வருகிறார்.
காவல்துறை அப்படி செயல்படுதுன்னு நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பாக செயல்பட வைக்கிறாரு. செயல்படுது. செயல்படலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, செயல்படல அப்படிங்கிறது தானே வந்து
செயல்படனா நடமாடவே முடியாதுங்க. நீங்களும் நடமாடவே முடியாது. செயல்படவே இல்லைன்னா பிரச்சனைகள் இருக்குது. அங்கேயும் இங்கே ஒன்றுமாக சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட,
அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்ல. மாணவர்கள் மாணவிகள் 8 வயது ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க ஒரு தலைமை ஆசிரியராக. ஆனா அதை பத்தி இப்ப வரைக்கும் பேசவே இல்லை. கள்ளச்சாராய விவகாரம் வந்து கள்ளக்குறிச்சியில இப்ப வரைக்குமே அது வந்து அவங்க ஒரு தொழிலாக அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் வந்து தமிழக முதல்வர் அங்க போய் பார்க்கவே இல்லை. சரிங்களா? நீதிமன்றம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக முதல்வர் இன்னும் அங்க போகவே இல்லை. சரிங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியோட விவகாரம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்ப வரைக்கும் அதற்கான நடவடிக்கைகள் இன்னும் எடுக்கவே இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படிங்கிறது. இது வந்து சட்டம் வந்து ஒழுங்கா இருந்துச்சுன்னா எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்?
அதாவது நீங்கள் சொன்ன நிறைய பிரச்சனை சொல்லியிருக்கிறீங்க. இது அனைத்தின் மீதும் அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது.
சரி, இப்போ அடுத்தது 2026 தேர்தல். கட்சிகள் எல்லாம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து ஒவ்வொரு கட்சிகளும் அவங்களுடைய தகவல்களை சொல்றாங்க. உங்களுடைய கூட்டணி அடுத்தது வந்து எந்த மாதிரியான கூட்டணி, தமிழக மக்களுக்கு எப்பேற்பட்ட கூட்டணியாக உங்களோடது இருக்கும் சார்?
கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் எங்கள் அணியில் இப்போ நடக்கலை, இப்போ நடக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
ம்
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
ம்.
ஏற்கனவே இருந்த அணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமை கூட்டணி தொடர்கிறது, தொடருவோம்.